Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம், கல் தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான ரோட்டுக்கடை தக்காளி குருமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது தேங்காய் சேர்க்காம செய்கிறதுனால நம்ம எப்பவும் செய்கிற தக்காளி குருமாலேருந்து ரொம்ப வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது சீக்கிரம் கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதும் அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் சின்ன துண்டு பட்டையாக 3 துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கூடவே சின்ன துண்டு கல்பாசி 2 சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெயில் 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன பட்டை, கிராம்பு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக எடுத்திங்கன்னா 1 சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் எடுத்தால் 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பாதி வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து 1க்கு 2 தட்டி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்காக 2 வரமிளகாய் 2 கீறி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த பூண்டு பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் பூண்டு பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா நிறம் மாறி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ஒரு 6 நாட்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது கூட சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் தக்காளி வந்து எத்தனை பேர்த்துக்கு குருமா செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு 5 பேர்த்துக்கு அளவாக செய்கிறேன். ஒரு 6 நாட்டு தக்காளி சேர்த்தோம்னா போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொலைய வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகிற டைமில் தக்காளிக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கரண்டி வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. இந்த பொட்டுக்கடலையை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் லைட்டாக செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க, கருகிச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடும். அதனால் ஃப்ளேம் நல்லா கம்மியாக வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அது அப்படியே நிறம் மாறி செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. இந்த சோம்பும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சோம்பு வறுப்படுற டைமில் மிச்சம் இருக்கிற பொட்டுக்கல்லும் நல்லா வறுப்பட்ட வந்துடும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலை சோம்பு நல்லா வறுப்பட்டுருச்சு. கடைசியாக இது கூட 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன பல்லு பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், பொட்டுக்கடலை நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்து எடுத்திங்கன்னா இந்த குருமா ரோட்டு கடையில் சாப்பிட்ற அதே குருமா டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வறுத்த பொட்டுக்கடலை, சோம்பு, பூண்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொர கொரன்னு இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடரை நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்கலாம், தக்காளி ஒரு 8 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அங்கங்கே தட்டுப்படுற தக்காளி எல்லாமே நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி எல்லாமே நல்லா வதக்கி விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த குருமாக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் சாம்பார் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நம்ம சேர்த்துற அந்த மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டு இது கூட நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருந்த பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், வெறும் பொட்டுக்கடலை பொடி மட்டும் சேர்த்துக்குவோம். பொட்டுக்கடலை பொடியை சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோலேயே வச்சுக்கோங்க. டக்குன்னு அடி பிடிச்சிரும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த தக்காளி மசாலோட அந்த பொட்டுக்கடலை பொடியை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இந்த குருமா எந்த அளவுக்கு தண்ணியாக வைக்க போகிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை வறுத்து சேர்த்துருக்குறோம், நல்லா உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும். அதனால் ஆரம்பத்திலேயே கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா இந்த பொட்டுக்கடலை மாவோடு சேர்த்து இந்த தண்ணியை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. நம்ம தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் நல்லா செக் பண்ணி எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு கொதிக்க கொதிக்க நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதே இப்போ 3 டம்ளர் தண்ணி சேர்த்தது பார்த்தீங்கன்னா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் குருமா உங்களுக்கு நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ உப்பு இதில் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம், அதிகம் வேண்டாங்க, 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சோம்பெல்லாம் வறுத்து தான் சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான சுவையான ரோட்டுக்கடை தக்காளி குருமா ரெடி ஆயிரும். பாருங்கள், நம்ம சேர்த்துன தண்ணிக்கும் இப்போ கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கொஞ்சம் நல்லா திக்காக தெரியும். இந்த மாதிரி தக்காளி குருமா செஞ்சு பார்த்தீங்கன்னா 2 இட்லி இல்லைங்க, எக்ஸ்ட்ரா 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கடைசியாக இதுக்கு மேலே கருவேப்பிலை இல்லை மல்லியில் தூவி இறக்கிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான தக்காளி குருமா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.